தமிழர்களுக்கு கோட்டை கட்டும் கலையே தனிச்சிறப்பு. ஆனா இப்போ தெரியாத மறைந்து போன 5 கோட்டைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? முதலாவது மணல் மேல் மறைந்த மதுரை கோட்டை. பழைய மதுரை மாநகரை சுற்றி கட்டப்பட்ட இந்த கோட்டை இப்போ கீழே புதைந்திருக்கு. இரண்டாவது பாண்டிய நகர் கோட்டை. தொல்லியல் ஆவணங்கள் சொல்கின்றன, இது கடலடியில் மறைந்து போனது போல இருக்கு. மூன்றாவது கொங்கண மரபின் பவானி கோட்டை. பவானி ஆற்றுக்கு அருகே இருந்த இந்த கோட்டை இப்பொழுது காணவில்லை. நான்காவது திருநெல்வேலி கிலா கோட்டை. பாண்டிய அரசர்களால் கட்டப்பட்ட இந்த கோட்டையின் பகுதிகள் இப்பவும் சில இடங்களில் காணலாம். ஐந்தாவது தீவுகளுக்குள் மறைந்த சிங்கப்பூர் கோட்டை. தமிழ் கடற்படை வீரர்கள் கட்டியதாக நம்பப்படுகிறது. இது ஒரு மர்மமான கோட்டை. இந்த கோட்டைகள் மறைந்தாலும் தமிழர் வீரமும் கட்டடக்கலையும் இன்று வரைக்கும் பேசப்படும் வரலாறு. இந்த மாதிரியான தமிழ் மர்மங்களை தெரிஞ்சுக்க உங்கள் Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.